பேச்சாளர் வருகிறார். அவர் லப்பைக்குடிக்காட்டை நன்கு அறிந்த காரணத்தினால் அங்க இருக்கிற சந்து பொந்து எல்லாமே அவருக்கு தெரியும். அதனாலதான் அவருக்கு பேரு ஆரிஃப். ஆரிஃப்னாலே என்ன அர்த்தம்? அறிந்தவர் அர்த்தம். அதனால அங்க இருக்கக்கூடிய மனிதர்களின் மனதையும் அவர் அறிந்தவர். அவர் வருகிறார். கிழக்கு ஜுமா பள்ளியினுடைய லப்பைக்குடி காட்டினுடைய இமாம், நீண்ட காலமாக பட்டிமன்றங்கள், வழக்காடு மன்றங்கள், சுழலும் சொல்லரங்கங்கள் போன்ற நிகழ்வுகளில் அதிகம் கலந்து கொண்ட ஆரிஃப் வருகிறார். இனி வரக்கூடியவர்கள் எல்லாம் அவர்களே இவர்களே அப்படின்னு சொல்றதெல்லாம் ஏன்னா எல்லாம் முடிச்சுட்டாங்க ஆரம்பத்துல. அதனால நேரடியாக தலைப்புக்குள்ளே சென்றால் நன்றாக இருக்கும். மக்களினுடைய முகத்திலே கொஞ்சம் தூக்கமும் சோர்வும் தெரிகிறது, அதையும் கொஞ்சம் தட்டி எழுப்பினால் இன்னும் வசதியாக இருக்கும். ஏனென்றால் முகத்தை பார்த்து அறிந்து கொள்ளுகிற ஆரிஃப் வருகிறார். வாருங்கள், நம் நாயகத்தினுடைய நல்வழியில் பொருள் ஈட்டுதல் என்ற தலைப்பிலே அழகான ஆதாரங்களை தாருங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كلوا من طيبات ما رزقناكم واشكروا لله إن كنتم إياه تعبدون. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم عن ماله: من أين اكتسبه وفيما, وفيما أنفقه، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லாம் அல்ல அல்லாஹுவை புகழ்ந்தவனாகவும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாருடைய பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இவ்வவையில் அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி எனக்கு தரப்பட்ட தலைப்பின் கீழ் தரப்பட்ட நேரத்திற்குள் இன்ஷா அல்லாஹ் என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்ய இருக்கிறேன். எல்லாத்துக்கும் தூக்கம் வருதுன்னு நடுவர் அவர்கள் சொன்னாங்க. இப்ப எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு வந்து பொருளாதாரம், எப்படி அதை எல்லாத்தையும் கலெக்ட் பண்றது, எப்படி செலவு பண்றது.
இதை சொன்னா யாருக்கும் தூக்கம் வராது. பாக்கெட்டுக்கு வரும்போது யார் தூங்க போறா?
அதனால ஆன்மீகத்தோடு வாழ்க்கைக்கு எது தேவை, நம்மளுடைய இந்த உலக வாழ்க்கையில் நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய உறவுகள், இதை தாண்டி ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம் வரை இங்கே பொருளாதாரம் நிலைத்திருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் பொருளாதாரத்தை எவ்வாறு திரட்டுவது, அதை நல்ல வழியிலே எவ்வாறு ஈட்டுவது என்பதை யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்ற தருணம். ஏன்னா உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்று இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிற கேள்விகளில் பல நேரங்களில் இப்படியும் கேட்டிருக்கிறார்கள் சஹாபாக்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற பதிலை அநேக அநேக இடங்களிலே சொல்லி இருக்கிறார்கள். குறிப்பாக ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு சிறந்த செயல் எதுவென்று சொன்னால் ஹலாலான முறையிலே பொருளை தேடுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். வெறுமனே ஒரு முஸ்லிம் என்று சொன்னால், அல்லாஹ்வை நெருங்க வழி என்று சொன்னால், பள்ளியிலே தொழுகையில் இருப்பது, இபாதத்திலே இருப்பது, வெறுமனே தஸ்பீஹாத்துகளை ஓதி கொண்டிருப்பது என்பதை தாண்டி ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், நீங்கள் இன்று வெள்ளிக்கிழமையா தொழுகைக்கு வாருங்கள், காலையில் முதலிலே தொழுகைக்கு வந்தால் இவ்வளவு நன்மை இருக்கிறது. கடைசி இமாம் மிம்பரில் ஏறுகின்ற வரை மலக்குகள் பதிவேட்டை கையிலே வைத்துக் கொண்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். நன்மைகளை உங்களுக்கு அதிகமாக வழங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ரப்புல் ஆலமீன் காத்துக் கொண்டிருக்கின்ற இதே ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றி முடித்து விட்டால் நீங்க உங்களுடைய பொருளாதாரத்தை தேடுறதுக்காக வேண்டி வெளியே போங்கன்னு அல்லாஹ்வே சொல்லிட்டான். நீங்க போய் சம்பாதிங்க, உங்களுடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், உங்களுடைய மனைவி மக்களோடு நீங்கள் நல்ல முறையிலே வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு பொருளாதாரம் தேவை. எனவே நீங்கள் அதனை தேடச் செல்லுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குலூ மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும். ஈமான் கொண்டவர்களே, நாம உங்களுக்கு எந்த ரிசுக்கு வழங்கி இருக்கிறோமோ அந்த ரிசுக்கில் நல்ல நல்ல விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு நல்லதை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறார். நல்லதை சாப்பிடுகின்ற பொழுது நமக்கு ஏற்படுகின்ற பல்வேறு மாற்றங்கள் அல்லாஹு தாலா அதை குர்ஆன் ஷரீஃபில் நல்ல அழகான முறையிலே சொல்லித் தருகிறான். ரசூல்மார்களை பார்த்து பேசக்கூடிய ஒரு வார்த்தை அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹர் ருசுலு குலூ மினத் தய்யிபாத், நல்லவைகளை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். வஅமலு சாலிஹா, நீங்கள் நல்லவைகளை எடுத்துக் கொள்ளுகின்ற பொழுது நல் அமல்கள் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எனவே பொருளாதாரத்தை தேடுகின்ற பொழுது ஒரு காலம் வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஜமானுன், ஒரு காலம் வரும் மக்களில், லா யுபாலில் மர்உ லிமா அகதல் மால், பொருளை தேடுவதில் அவன் பொருட்படுத்தவே மாட்டான். எதை தெரியுமா? அமின் ஹலாலின் அம்மின் ஹராமின், இது ஹலாலா இல்ல ஹராமா அப்படிங்கிறத வந்து பொருட்படுத்தவே மாட்டான். ஒரு காலம் வரும் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், பொருளாதாரம் அது எப்படி வந்தால் என்ன, நம்ம பாக்கெட்டு நிரம்புனா சரி, அது எந்த முறையில் வந்தால் என்ன, நம்ம அதை வச்சு நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு தலைமுறை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நமக்கு முன்னால் ஒரு தலைமுறை இருந்தது. பொருளாதாரம் சம்பாத்தியம் வேண்டுமானாலும் கம்மியாக குறைவாக இருந்திருக்கலாம் நம்மளுடைய பார்வையில், ஆனால் அவர்கள் நிறைவான வாழ்வை வாழ்ந்தார்கள். இறை இல்லங்களுக்கும் மதரசாக்களுக்கும் தங்களுடைய சொத்துக்களை வக்குஃப் செய்தார்கள். இன்றைய தலைமுறைக்கு வக்குஃப் என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா என்று தெரியவில்லை. வேண்டுமானா இப்ப நிறைய போராட்டம் நடக்குது, சோ வக்குஃப்னா அதுதான் நாட்டுக்கு அப்படின்னு வேணா அவங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம், யோசிச்சு பார்க்கலாம். ஆனால் நிறைய அவர்களுடைய பொருட்களை, அவர்களுடைய சொத்துக்களை ஹலாலான முறையில் ஈட்டி நல்ல நிறைவான வாழ்வை வாழ்ந்து இறை இல்லத்திற்கும் இறை இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய மதரசாக்களுக்கும் தங்களுடைய பொருளாதாரத்தை வாரி வழங்கினார்கள். ஆனால் இன்றைக்கு நவீன யுகம் எந்த அளவிற்கு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் யாருக்கிட்டையாவது பேசினா ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுங்களேன், இப்ப ஆயிரம் ரூபாய் கம்மி ஆகி போச்சு.
யாரு முகத்தை பார்த்தே பேசுறது இல்ல, ஜேப்பை பார்த்தே பேசுறான்.
ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடு, அதை நான் உனக்கு ரெண்டாக்கி தர்றேன், அதை உனக்கு நாலு மடங்கு ஆக்கி தர்றேன்.
ஆமா ஆமா, ம்,
இதுதான் இன்னைக்கு உண்ட ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
நீங்களும் போற மாதிரி தெரியுதே.
அல்லாஹ் பாதுகாக்கணும்.
ஆமா.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ இன்றைக்கு எந்த அளவிற்கு பொருளாதாரத்தை நாம் நல்ல முறையிலே சம்பாதித்தாலும் அதை நல்ல வழியிலே செலவு செய்வதற்குண்டான தேடுதலை நம்மளுடைய உள்ளத்திலிருந்து எடுத்துட்டு இதை எப்படி இதை பன்மடங்காக ஆக்கலாம், யாராவது ஏதாவது கேட்டா இங்க குடு நான் உனக்கு பன்மடங்காக ஆக்கி தர்றேன்னு சொல்லி சொல்லிட்டா போதும், உடனே பொருளாதாரத்தை தூக்கி கொடுத்துட்டு இன்னைக்கு எத்துணை மக்கள் தெரியுமா, கொஞ்சம் நஞ்சம் இல்ல, ஆயிரக்கணக்கில் இந்த மாவட்டத்திலே நம்ம சொல்லிக்கலாம், இந்த மாவட்டத்திலே எத்துணை மக்கள் இருக்கின்ற பொருளாதாரத்தை எல்லாமே கொடுத்துட்டு இன்னும் வீடு வரைக்கும் வீட்டை கூட அடமானம் வச்சு கொடுத்து அந்த வீட்டை மீட்க முடியல.
அந்த அளவிற்கு பொருள் மீது ஆசை. ஒண்ணு தந்தா ரெண்டு கிடைக்குது, ஐம்பது கொடுத்தா ஒண்ணுக்கு ஒரு கோடி கிடைக்குது என்று சொல்லி பொருளை முழுக்க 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 இந்த மாதிரியான விஷயங்களில் போட்டு தன்னைத்தானே அழித்து கொண்டிருக்கின்ற ஒரு சமூகம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அது ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா இன்னொரு பக்கம் ஆப். இந்த ஆப்பை நீங்க இன்ஸ்டால் பண்ணா அதுல உங்களுக்கு நீங்க அங்க அதுல இருக்கக்கூடிய அந்த கேப்சான்னு சொல்லுவாங்க, அந்த ரெண்டு மூணு நாலு நம்பர்கள்லாம் வரும். அதை போட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு காசு வந்துகிட்டே இருக்கும்.
அதனால் நல்ல பேர் தானே ஆப்பு. உனக்கு ஆப்பு இருக்கு. ம்.
அந்த அந்த ஆப்ப ஆப்புன்னு விளங்காம இன்ஸ்டால் பண்ணி எவ்வளவு இன்னைக்கு இளைஞர்கள் சம்பாதிக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு காலங்கள்ல பெரியவர்கள் சம்பாத்தியம்லாம் நாலாயிரம் ஐந்தாயிரம் என்று சொன்னால் இன்றைக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார்கள். ஆனால் சம்பாதிக்கின்ற சம்பாத்தியம் எங்கே போகுது? எதுவுமே இல்லை. சரி, உண்ணக்கூடிய உணவாவது ஹலாலா இருக்குதா அப்படின்னு பார்த்தா நாலு பேரை கூடுறான், எங்கேயாவது கறிக்கடைன்னு பார்த்தா போதும், நைட் நேரத்துல போயிடுறான். அது அந்த கடை வந்து ஹலாலா, ரோட்ல, மெயின் ரோட்ல, ஹைவேல எங்க போனாலும் ஏதாவது ஒரு ஷவர்மா அல்லது கிரில்லு சிக்கனு எப்படின்னு எதையாவது ஒரு போர்டை பார்த்தா உள்ள போயிடுறான். அது ஹலாலா ஹராமா? நாம் எப்படிப்பட்ட உணவை உட்கொள்ள வேண்டும்? நாம் எப்படிப்பட்ட பொருளாதாரத்தை கையிலே வைத்திருக்கின்றோம்? பொருளாதாரத்தை கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு சமூகத்திற்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட வழிகளை கொடுத்திருக்கின்றான்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட வழிமுறைகளை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள்? ஒண்ணும் இல்ல, ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கையில ஒரு கோப்பை பால் கிடைக்குது. அந்த பாலை குடிச்சிடுறாங்க. வேலையால் தான் கொண்டு வந்து கொடுக்கிறார். வேலையாள் கொண்டு வந்து கொடுக்கிறாருன்னு குடிச்சிடுறாங்க. குடிச்ச அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு டவுட், இந்த பால் எங்க இருந்துப்பா வந்துச்சு? இல்ல, நான் ஒரு இடத்துல போனேன், அதுக்கு ஒரு கூலி கிடைச்சது, நான் வாங்கிட்டு வந்தேன் உங்களுக்குண்டு. என்ன வேலை? ஒருத்தங்களுக்கு ஜோசியம் பார்க்க போனேன், அது ஜோசியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அன்பளிப்பு கொடுத்தாங்க, அதுக்கு நான் பால் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுத்தேன். கையை உள்ளே விட்டு தொண்டைக்குள்ளே விட்டு வாந்தி எடுத்தார்கள். நம்மளுடைய வயிற்றுக்குள் போன உணவு அது ஹலாலாக இருக்க, ஹராமாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி உள்ளே போன உணவை வாந்தி எடுத்த வரலாறுகளுடைய வரலாறுகளை பெற்ற உம்மத் இந்த உம்மத். எப்படிப்பட்ட உம்மத்தில் வந்த நாம் இன்றைக்கு பொருளாதாரத்தை கையிலே நிறைய வச்சுட்டு அதை எப்படி செலவு செய்யணும்னு தெரியாம இன்றைக்கு நம்மள்ட்ட நிறைய இருக்குதுன்னு தான் பேரு. ஆனா சரியான முறையில் அதை பயன்படுத்தாத நாள், ஹராமான வழியில் நாம் நம்மளுடைய ரிசுக்கு ஆகாரங்களை எல்லாம் கொண்டு செல்வதனால் அமல் செய்வதில் ஆர்வங்கள் இல்லை, வக்குஃப் செய்வதில் ஆர்வங்கள் இல்லை.
தான தர்மங்கள் கொடுப்பதில் ஆர்வங்கள் இல்லை. அதை தாண்டி மருத்துவமனைக்கு அந்த பொருளாதாரம் செலவாக போய்கிட்டே இருக்கு. எவ்வளவுங்க செக்கப் செக்கப்னு எவ்வளவு போய்கிட்டு இருக்கு நம்மளுடைய பொருளாதாரம். இன்னும் அந்த செலவு இந்த செலவு, வீட்டுல போனாக்க ஒரு செலவுங்கிறத காதுல வாங்க முடியாத அளவிற்கு லிஸ்ட் போட்டு வச்சுக்கின்ற அளவு, லிஸ்ட் போட்டு வச்சு மாதத்துல வந்து மைனஸ்ல போய்கின்ற அளவுக்கு லட்சங்களில் வாழ்க வாங்குகின்ற ஊழியர்களை பார்க்கின்ற பொழுதெல்லாம் அவங்க எல்லாம் மைனஸ்ல போய்கிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு கேட்டாக்கா இஎம்ஐ அது எல்லாத்தையும் முழுங்குகின்ற இஎம்ஐயாக எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு நான் அதை வாங்கினேன், அது இஎம்ஐல வாங்கினேன், இதை வாங்கினேன் ஆன்லைன்ல.
இஎம்ஐ இஎம்ஐ காலம்.
இன்னைக்கு தேவையில்லாத பொருட்களை எல்லாம் பார்ப்பதற்கு கண்கவர்தாக இருந்தால் போதும், உடனே அதை வாங்கணும் அதை வாங்கிடணும் என்று சொல்லி நமக்கு தேவையில்லாததை எல்லாம் வீட்டில் கொண்டு வந்து வைப்பதனுடைய விளைவு இன்றைக்கு இந்த பொருளாதாரத்தில் எந்த விதமான பரக்கத்தும் இல்லாத ஒரு சூழலுக்குள் இந்த உம்மத்து தள்ளப்பட்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா, அல்லாஹும்ம க்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக், யா அல்லாஹ் ஹராமை விட்டும் நான் ஹலாலை கொண்டு உன்னிடத்தில் போதுமாக்கிக் கொள்ள நான் உன்னிடத்தில் தேடுகிறேன், எனக்கு போதுமாக்கி கொடு, ஹலாலை கொண்டு எனக்கு போதுமாக்கி கொடு, ஹராமை விட்டும் என்னை பாதுகாத்துவை, என்னை மக்களிடத்தில் யாசிப்பதை விட்டும் மக்களிடத்தில் தேவையாகுவதை விட்டும் என்னை பாதுகாத்துவை என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அந்த துவாவை நாமும் செய்து நம்மளுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை மேற்கொண்டு அதை நல்வழியிலே ஈட்டுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆரிஃப் ஹஸரத் அவர்கள் நேரத்திலும் ஆரிஃபாகத்தான் இருக்கிறார். ரொம்ப சரியாக முடித்திருக்கிறார். ஆனால் ஏராளமான கருத்துக்களை கொண்டு வந்து கொட்டி இருக்கிறார். அது ஆரம்பிக்கும் போதே உழைப்பு தேவைன்னாரு. நம்மால் இன்னைக்கு உழைக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. ஒரு ஆளு பேசவே தெரியாது, ஆனா பெரிய ஆள் ஆயிடுவார். நீ நிறைய அரசியல்வாதிகள்லாம் பாத்தீங்கன்னா பேசவே தெரியாது, ஆனா அந்த பெரிய ஆள், ஐநூறு கோடிக்கு அதிபதிங்கிறான். படிக்காதவன் எல்லாம் பெரிய ஆள் ஆயிடுறான். ஆட்டோல எழுதி வச்சிருக்கிறான், படித்தவன் பாடம் நடத்துகிறான், படிக்காதவன் பள்ளிக்கூடம் நடத்துகிறான். மேல படிச்சவன் பாடம் மட்டும்தான் நடத்த முடியும். நம்ம இந்தியாவுல படிக்காதவன் பள்ளிக்கூடம்லாம் நடத்தலாம். ஒண்ணுமே தெரியாத ஆள்லாம் பெரிய ஆள் ஆயிடுறான். ஆனா உழைப்பே இல்லாமல் எவனும் பெரிய ஆளாக முடியாது, யாரும் பெரிய ஆளாக முடியாது. அதுல வந்து அவர் துவங்கினார், உழைப்பு அவசியம், அதிலும் ஹலாலை பார்க்க வேண்டும். ஹராம் கொஞ்சம் போயிருச்சுன்னாலும் சிக்கல் வந்துடும் அப்படிங்கிறத அவர் அழகா சொன்னார்.
அத ஒருத்தன் அழகா எழுதியிருக்கிறான். டாஸ்மாக் கடைக்குள்ள போய் தெரியாம ரெண்டு எலி பூந்துருச்சான். எலிக்கு என்ன வேலை? அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறதுல பாட்டில் கொட்டிருச்சு, தண்ணி நினைச்சு குடிச்சிருச்சு. எலி எவ்வளவு குடிச்சிருக்கோம் இல்லையா? அப்ப டாஸ்மாக் எலிக்குள்ள பூந்தாலும் சிக்கல் தான். எலி இன்னொரு எலியை பார்த்து சொல்லிச்சான், நான் பூனையை கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன். உள்ள போயிருச்சுல. சொல்லிட்டு அவன் எழுதுறான், கொஞ்சம் உள்ளே போனாலும் புத்தியை மாற்றும் என்றால் காலம் முழுக்க ஹராம் உள்ளே போனால் எல்லாமே மாறுமா இல்லையா? எல்லாம் மாறி போகும். இன்றைய இனவர்கள், இன்றைய மக்கள் பொருளீட்டுவதில் ஹலால் ஹராம் தவறிவிட்டால் அரசாங்கத்தின் பிடியில் இவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். ரொம்ப அழகா தொகுத்து நெறிப்படுத்தி சொன்னார். இன்னைக்கு சமுதாயத்துல இஸ்ராப் நிறைய போனதுனால வக்ஃபு காணாம போயிடுச்சு இல்லையா? அதனால இமாம் கசாலி அன்னைக்கே சொன்னாங்க. ஆனால் பெரம்பலூரும் அரியலூரும் தமிழகத்தில் இன்றைக்கும் இதை பாதுகாத்து வருகிறார்கள். தேவையில்லாத இஸ்ராஃபை பயன்ப தேவையில்லாததை ஒதுக்குவதில் தமிழகத்திலேயே சிறந்த மாவட்டம் ரெண்டு தான். நீங்க இன்னைக்கு நெட்ல பார்க்கலாம், தேவையில்லாம உள்ள வராது எதுவும். பெரம்பலூர், அரியலூர் வராது. ஆனா உண்மை என்னன்னா, இமாம் கசாலி அன்னைக்கே சொல்லிட்டாங்க, அவசியம் இல்லாத ஒன்று வீட்டுக்குள்ளே வந்தால் அவசியமான ஒன்று வெளியே போகும். அவசியம் இல்லாத டிவி வீட்டுக்குள்ள வந்துச்சு, அவசியமான உறவுகள் வெளியே போயிடுச்சு. அதான் சமூகத்தின் நிலை. ரொம்ப அழகாக தொகுத்து நெறிப்படுத்தி கொடுத்திருக்கிறார்.